இன்ஸ்பெக்டர், எங்க குடும்பத்துல நடக்கிற எந்த நல்ல காரியத்தையும் நடக்க விடாம பண்றதுதான் அந்த சக்தியோட வேலை. இந்த விஷயத்தை ரொம்ப கேர்ஃபுல்லா டீல் பண்ணுங்க சார்.
சரிங்க மேடம், விசாரிக்கிறேன்.
சார், நாங்கெல்லாம் ரொம்ப அப்பாவி sir, middle class family sir. பணம் வச்சிருக்கோன்னு இவங்கெல்லாம் என்ன வேணாலும் பேசுறாங்க சார். நாங்க சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க சார். எங்க ரெண்டு பொண்ணுங்களையும் காணோம் சார். எங்க பொண்ணுங்களை நாங்க இப்போ பறி கொடுத்துட்டு நிக்கிறோம் சார்.
யோ, முதல்ல ஸ்டேஷனுக்கு வாயா.
சார் சார் எங்களை நீங்க விசாரிக்க வேண்டியது எங்களை இல்லை சார், அவங்கள தான் சார் நீங்க விசாரிக்கணும்.
யோ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ ஸ்டேஷனுக்கு வா.
சார், நாங்க சொல்றத கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க சார்.
இன்ஸ்பெக்டர், என்ன பேசிட்டே இருக்கீங்க? முதல்ல இந்த ஆளை இங்க இருந்து கூட்டிட்டு போங்க.
கான்ஸ்டபிள், இவங்களை இழுத்துட்டு வாங்க.
இங்க பாருங்க, நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், இந்த குடும்பத்துல யாருமே நல்லாவே இருக்க மாட்டீங்க, நாசமா போயிருவீங்க. இந்த குடும்பத்துல எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது, எழவு காரியம் தான் நடக்கும். என் பொண்ணுங்க உயிருக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு எல்லாரும் மண்ணோட மண்ணா போயிருவீங்க. ருத்ராமா, என் பொண்ணுங்களை பிரிஞ்சு எப்படி வயிறு எரிஞ்சு நிக்கிறனோ அதே மாதிரி நீங்க எல்லாரையும் பிரிஞ்சு வயிறு எரிஞ்சு புலம்பி கிடப்பீங்க. நான் கும்பிடுற சாமி உண்மைனா, எங்க பக்கம் நியாயம் இருக்கிறது உண்மைனா, நீங்க எல்லாம் பண்ணிருக்க பாவத்துக்கு இருக்கிற இடம் தெரியாம காணாம போயிருவீங்க. வயிறு எரிஞ்சு சொல்றேன், இந்த குடும்பத்துல யாரும் நல்லாவே இருக்க மாட்டீங்க. யாருக்குமே கல்யாணம் நடக்காது நடக்காது. நீங்க யாரும் நல்லா இருக்க மாட்டீங்க, நாசமா போயிருவீங்க.